திங்கட்கிழமை காலை 11 மணியளவில் கோவை காளப்பட்டி சாலை சுகுணா கலையரங்கத்தில் திமுக மாணவர் அணி சார்பில் நடைபெற்ற மாவட்ட மாநில அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு a rasa எம்பி அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து சிறப்புரையாற்றினார். திமுக மாணவர் அணி செயலாளர் CVMP Ezhilarasan MLA தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ வாழ்த்தி பேசினார். திமுக மாநில மாணவர் அணித்தலைவர் ரா. ராஜீவ்காந்தி, இணை செயலாளர்கள் பூவை ஜெரால்டு, எஸ். மோகன் மற்றும் துணை செயலாளர்கள் மன்னை த. சோழராஜன், ஜே. வீரமணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆர். ரவி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மாவட்ட மாநில மாணவர் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
மாணவர் அணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான அணி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் மாணவர் அணியினுடைய பணிகள் என்பது வரலாற்றிலே ஒரு மறக்க முடியாத பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்த அணிதான் மாணவர் அணி என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளில் மிக முக்கியமான கொள்கை மொழிக் கொள்கை. அந்த மொழிக் கொள்கையில் ஆதிக்க இந்தி தமிழை அழிப்பதற்காக தமிழகத்திலே படையெடுத்த நேரத்தில் அந்த ஆதிக்க இந்திக்கு எதிராக தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கி மாபெரும் ஒரு புரட்சியை தமிழகத்திலே மொழி போராட்டத்திலே ஏற்படுத்தியது மாணவர்களின் பங்கு. அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் பங்கு என்பது மகத்தானது என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஏந்தி நாம் அனைவரும் போர்ப்படை தளபதிகள் அல்ல, போர்ப்படை தலைவர் நம்முடைய கழகத்தின் இளந்தலைவருடைய தலைமையில் நடைபெறக்கூடியது. அந்த பேரணியில் நாம் எல்லோரும் போர்ப்பட முன்களை படை வீரர்களாய் நிற்போம் என்று சொல்லி அதற்காக நாம் பல்லாயிரக்கணக்கில் கூறிட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு சென்று விட்டால் மட்டும் போதுமானதல்ல.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில மாணவரணியின் செயலாளர் அண்ணன் CVM.
ஒவ்வொரு மாவட்ட கழகமும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இவற்றை தவிர்த்து.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டங்கள் மாலை நேர பல்கலைக்கழகங்கள் என்று எல்லோராலும் அன்றைக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டது. 1960களில் 50களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையிலே யார் முழங்கினாலும் சரி, அது பேராசிரியராக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், அண்ணாவாக இருந்தாலும், நாவலராக இருந்தாலும், மதியழகனாக இருந்தாலும், ஏன் எங்கள் காலத்தில் 1980களில் விடுதலை விரும்பியாக இருந்தாலும், வைகோவாக இருந்தாலும், வெற்றி கொண்டானாக இருந்தாலும், நகைச்சுவை இருக்கும், எல்லல் இருக்கும், துள்ளல் இருக்கும். ஆனால் அவற்றுக்கு பின்னாலே சரித்திர சம்பவங்கள், உலகத்திலே பல்வேறு இடங்களில் நடைபெற்ற போராட்டங்கள், புரட்சிகள், வெற்றிகள், தோல்விகள், இவற்றையெல்லாம் கலவையாக கொண்டு வந்து நிறுத்துகின்ற அந்த பணியை அன்றைக்கு ஆற்றிய அணி மாணவர் அணி என்பதை நான் பெருமையோடு எண்ணி பார்க்கிறேன்.
இன்னொரு விதத்திலே உங்களுக்கெல்லாம் நான் வணக்கம் செலுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த வயதில் தான் எதையும் எதிர்பார்க்காத ஒரு சமூக உணர்வு வரும். எனக்கு தெரிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய வீரியமிக்க தொண்டர்களாக இருந்தவர்களெல்லாம் பின்னாளில் 60களில் 70களில் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் வந்ததற்கு பிறகு அவருடைய வீரியம் குறைந்து பொருளாதார நெருக்கடியால், குடும்ப சூழலால் அல்லது வேறு பல சமூக தேவைகளால் தங்களை தளர்த்தி கொண்டவர்கள் அல்லது நீர்த்து போக செய்தவர்கள் நிறைய பேர் உண்டு.
Garuda Voice.